வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே வணக்கம். எனக்கு தெரிஞ்சு எனக்கு இருக்கிற இந்த பிரச்சனை எல்லாருக்குமே இருக்கும்னு நான் நம்புறேன். நிறைய பேர் இதுக்கு என்ன வழின்னு தெரியாம ஏதேதோ பண்ணிட்டு இருப்பீங்க. அது மாதிரி தாங்க நானும் பண்ணேன். காலில் கொலுசு போட்டு போட்டு அந்த பின்னாடி இருக்கிற இடத்துல ஊறல் அதிகமாயிருச்சு. சரின்னு நானும் போரோலின்லேருந்து கிராக் க்ரீம், சைபால் எல்லாமே வாங்கி போட்டு பார்த்துட்டேன். இன்னும் கொஞ்சம் அதிகமாக போய் இன்ஃபெக்ஷன் டேப்லெட் கூட போட்டு பார்த்துட்டேன். ஆனால் எதுவுமே அதை சரி பண்ண மாதிரி தெரியல. சரின்னு ஒரு நாள் உட்காந்து யோசிச்சுட்டு இருந்தப்போ கொலுசுல தான் ஒரு வேளை அழுக்கு இருக்கோ என்னவோ அப்படின்ட்டு அதை க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணி இன்னைக்கு அந்த வேலையை தான் நான் பண்ணிட்டு இருக்கிறேன். ஒரு சின்ன பவுலில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி ஒரு ஷாம்பு பாக்கெட்டை ஃபுல்லாக கட் பண்ணி அதில் மிக்ஸ் மட்டும் பண்ணி விட்டுட்டேன். ஃபோம் வர்ற அளவுக்கு ரொம்பவே நான் போட்டு அதை அழுத்தம் கொடுக்கல. லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொலுசையும் அதில் போட்டேன். ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற விட்டா மேலே அந்த அழுக்கு கசடெல்லாம் தனியாக வந்து நின்றுச்சு. மறுபடியும் ஒரு டைம் அதை நல்லா கலக்கி விட்டுட்டு மறுபடியும் ஊற வச்சுட்டேன். ஒரு அரை மணி நேரம் கழிச்சு எடுத்து ப்ரஷ்ஷை வச்சு நல்லா தேய் தேய்ன்னு தேய்ச்சா கொலுசுல அங்கே அங்கன்னு அழுக்கு அப்படி தேங்கி நிற்கிது. சரி, இதனால தான் நம்ம காலுக்கு இன்ஃபெக்ஷன் வந்திருக்கு அப்படிங்கிறதுனால இன்னொரு டைம் ப்ரஷ்ஷை வச்சு நல்லா தேய்க்க ஆரம்பிச்சிட்டேன். தேய்க்க தேய்க்க தான் எனக்கே புரிஞ்சது, அந்த கலர் நல்லா பிளாக் கலர்ல வந்துச்சு. சரி, நம்ம கொலுசுல தான் பிரச்சனை அப்படிங்கிறது எனக்கு 100% கன்ஃபார்ம் ஆயிருச்சு. இந்த பிரச்சனை எனக்கு தெரிஞ்சு எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் நம்ம வந்து அதுக்கு அதிகமாக கேர் கொடுக்க மாட்டோம். எங்கேயாச்சும் போயிருப்போம், ஏதாவது கடிச்சிருப்போம், அதனால வருதோ என்னவோ அப்படின்னு நம்ம நிறைய காரணம் யோசிச்சிருப்போம். ஆனால் இதுதான் விஷயம் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்குள்ளேயே அந்த புண்ணு அதிகமாயிரும், டாக்டர் கிட்ட போற அளவுக்கு வந்துடும். எனக்கு என்னவோ கொஞ்சம் முன்னாடியே நான் அதை கண்டுபிடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். நல்லா ப்ரஷ்ஷை வச்சு தேய் தேய்ன்னு தேய்ச்சி எடுத்ததுக்கு அப்புறமா கொலுசை காலில் போட்டு பார்த்தா அப்படி ஒரு ஷைனிங்கு ஜொலி ஜொலின்னு ஜொலிக்குது. எனக்கு என்னவோ புதுசாக கொலுசு வாங்கிட்டு வந்து போட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் ஆயிடுச்சு. நல்லா தண்ணியில் கழுவி எடுத்து போட்டால் இந்த அளவுக்கு அழகாகுமா அப்படிங்கிறதே பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு எனக்கு. இப்போ பார்க்குறவங்களுக்கு ஒரு வேளை தோணலாம், அதை முதல்ல கழுவி போட்டு தொலைய வேண்டியதானே, அது கூட ஒழுங்கா கழுவ மாட்டியா அப்படின்னா. நான் நினச்சிட்டு இருந்தது குளிக்கும்போது தண்ணி படுது இல்லையா, சோப்பு படுது இல்லையா, அப்போ அதுவே க்ளீன் ஆயிரும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கு இவ்வளோ கேர் கொடுக்கணும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு என்னோட இந்த முயற்சி எப்படி இருக்கு அப்படிங்கிறத பத்தி கமெண்ட்ஸ்ல மறக்காம சொல்லுங்க.